மத்தியில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாட்டை மாற்றாந்தாய் பிள்ளையாக பார்ப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் கூறியுள்ளார். கடலூரில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பில் போட்டியிடும் சிவக்கொழுந்துவை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரித்தார். மஞ்சக்குப்பம் மைதானத்தில் நடந்த கூட்டத்தில் பேசிய அவர் புதிதாக உதித்த கட்சி என்று பாஜகவை சாடினார். தமிழ்நாட்டில் அதிமுகவிற்கும் திமுகவுக்கும் இடையேதான் போட்டி என்றார். மேலும் மத்தியில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாட்டை கண்டுகொள்வதில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
நாம் பல முறை காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறோம், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறோம். ஆனால் தமிழகத்திற்கு தேவையான திட்டங்கள் அவர்களால் கொடுக்க முடியவில்லை. மாற்றான்தாய் பிள்ளைகளைப் போல் பார்க்கின்றார்கள் தமிழ்நாட்டை. ஆகவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை தமிழ்நாட்டுடைய உரிமையை காக்குவதற்கும் தமிழ்நாடு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கவும் தமிழ்நாடு வளர்ச்சி பெறவும் நிதியை பெறுவதற்கும் நாம் தன்னன் தனியாக நம்முடைய கூட்டணி கட்சியெல்லாம் இணைத்து பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து வெளியிலே வந்து நாம் இந்த தேர்தலை சந்திக்கிறோம்.
மத்தியில் பத்து ஆண்டுகளாக ஆட்சி செய்யும் பாஜக தமிழ்நாட்டை கண்டுகொள்ளாததால் தான் அக்கட்சியை விட்டு பிரிந்து அதிமுக சொந்த காலில் தேர்தலை எதிர்கொண்டுள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள sun news பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.